ஆந்திர பிரதேசத்தின் புட்டபர்த்தியில் நடைபெறும் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் பிறந்தநாள் நூற்றாண்டு விழாவில் பிரதமர் narendramodi பங்கேற்றார். இன்று காலை விமானம் மூலம் புட்டபர்த்தி சென்ற அவர் முதலில் சத்யசாய் பாபாவின் பிரசாந்தி நிலையத்திற்கு சென்று மகா சமாதியில் அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து சாய்பாபாவின் நூற்றாண்டு விழாவில் பிரதமர் பங்கேற்றார். சத்யசாய் பாபாவின் வாழ்க்கை போதனைகள் மற்றும் பாரம்பரியத்தை கௌரவிக்கும் விதமாக நினைவு நாணயம் மற்றும் தபால் தலையை பிரதமர் மோடி வெளியிட்டார். ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் பிறந்தநாள் நூற்றாண்டு விழாவில் பேசிய பிரதமர் narendramodi, சத்யசாய் பாபாவின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டம் நம் தலைமுறைக்கானது மட்டுமல்ல என்றும் இது ஒரு தெய்வீக அனுபவம் என்றும் கூறினார். சத்யசாய் பாபா இப்போதும் நம்மிடையே இல்லாவிட்டாலும் அவரது போதனைகள், அவரது அன்பு மற்றும் அவரது சேவை மனப்பான்மை தொடர்ந்து மில்லியன் கணக்கான மக்களை வழிநடத்துகிறது என்ற பிரதமர், நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ள மில்லியன் கணக்கான உயிர்கள் புதிய ஒளி, புதிய திசை மற்றும் புதிய உறுதியுடன் முன்னேறி வருவதாக கூறினார். இந்த பிறந்தநாள் நூற்றாண்டு நமக்கு உலகளாவிய அன்பு, அமைதி மற்றும் சேவையின் ஒரு மகத்தான திருவிழாவாக மாறியுள்ளதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்தார். ஆந்திராவில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த மோதலில் மூன்று பெண் மாவோயிஸ்டுகள் உள்பட ஏழு மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். கடந்த சில மாதங்களாக நாடு முழுவதும் உள்ள மாவோயிஸ்டுகளை ஒழிக்கும் பணியை பாதுகாப்பு படையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் ஆந்திராவில் அல்லூரி சீதாராமராஜு மாவட்டத்தின் மாரேடுமில்லி வனப்பகுதியில் பாதுகாப்பு படையினர் இன்று அதிகாலை ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது வனப்பகுதியில் பதுங்கியிருந்த மாவோயிஸ்டுகள் பாதுகாப்பு படையினர் மீது தாக்குதல் நடத்தினர். இதற்கு பதிலாக பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதலில் மூன்று பெண் மாவோயிஸ்டுகள் உள்ளிட்ட ஏழு மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து அப்பகுதியில் பாதுகாப்பு படையினர் தேடுதல் பணியை தீவிரப்படுத்தியுள்ளனர். இதே பகுதியில் நேற்று நடந்த என்கவுண்டரில் மாவோயிஸ்ட் அமைப்பின் முக்கிய தலைவனான மத்வி ஹித்மா உள்ளிட்ட ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் பட்ஜெட் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. இதில் வங்கி, நிதி சேவை, காப்பீட்டுத்துறை வல்லுநர்கள் பங்கேற்றனர். வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு மத்திய பட்ஜெட் தொடர்பாக பல்வேறு துறை நிபுணர்களுடன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் புதுதில்லியில் நடைபெற்ற கூட்டத்தில் நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி, பொருளாதார விவகாரத்துறை செயலாளர்கள், மத்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகர் மற்றும் அமைச்சகத்தின் மூத்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நிதி அமைச்சகம் ஆண்டுதோறும் நிபுணர்கள், தொழில் தலைவர்கள், பொருளாதார வல்லுநர்கள் மற்றும் மாநில அதிகாரிகளுடன் பல பட்ஜெட்டுக்கு முந்தைய ஆலோசனை கூட்டங்களை நடத்துகிறது. மத்திய பட்ஜெட் பல்வேறு கண்ணோட்டங்களை பிரதிபலிப்பதையும் முக்கிய பொருளாதார முன்னுரிமைகளை நிவர்த்தி செய்வதையும் உறுதி செய்வதே இந்த விவாதங்களின் நோக்கமாகும்.
சபரிமலை ஐயப்பன் கோவிலில் கட்டுக்கடங்காத பக்தர்கள் கூட்டம் அலை மோதுவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தேசிய பேரிடர் மீட்புப் படை விரைந்துள்ளது. ஐயப்பன் கோவிலில் வருடாந்திர மண்டல மகர விளக்கு உற்சவ காலத்தையொட்டி நடை திறக்கப்பட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் திரண்டதால் நெரிசலை கட்டுப்படுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் பக்தர்கள் பல மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பம்பையில் பக்தர்கள் கூட்டத்தை குறைக்கவும் பக்தர்களின் வருகையை கட்டுப்படுத்த தேவசம் வாரியத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனிடையே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கூடுதலாக தேசிய பேரிடர் மீட்புக் குழுவைச் சேர்ந்த வீரர்கள் சபரிமலைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். அதன்படி அரக்கோணத்திலிருந்து அறுபது பேர் கொண்ட இரண்டு பேரிடர் மீட்புக் குழுவினர் தேவையான உபகரணங்களுடன் சபரிமலைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். ராமநாதபுரத்தில் சென்னை பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் அலுவலகம் மற்றும் தமிழ்நாடு மற்றும் புதுவை கடற்படை தலைமையகம் சார்பாக பாதுகாப்பு ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்காக குறைதீர்ப்பு முகாம் மற்றும் வருடாந்திர உயிர் சான்று அடையாளம் காணும் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் சென்னை பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் ஜெயசீலன், ஐடிஏஎஸ் மற்றும் தமிழகம் மற்றும் புதுவை கடற்படை தலைவர் rear admiral Satish Shenoy N S M சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஓய்வூதிய திட்டத்தில் உள்ள சிறப்பம்சங்களை குறித்து விளக்கினர். முகாமில் நானூறுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் கலந்து கொண்டனர்.